தமிழ் திரையுலகில் கமல்ஹாசன் மற்றும் ரஜினிகாந்த் ஆகிய இருவரும் உச்சத்தில் இருந்தபோது sivaji ganesan மிகப்பெரிய ஹிட் கொடுத்த திரைப்படம் என்றால் அது திரிசூலம் திரைப்படம்தான். sivaji ganesan கிட்டத்தட்ட 50 வயதில் இருக்கும்போது நடித்த திரைப்படம்தான் திரிசூலம். அந்த நேரத்தில் அவர் நடித்து வந்த பல படங்கள் வரிசையாக தோல்வியடைந்தன. தீபம், அந்தமான் காதலி, தியாகம், என்னை போல் ஒருவன் போன்ற படங்கள் சுமாரான வெற்றியை பெற்ற நிலையில் அவருடைய 200வது படமாக வெளியான படம்தான் திரிசூலம். இந்த படத்தில் sivaji ganesan 3 வேடங்களில் நடித்திருந்தார் என்பதும், தெய்வமகன் படத்தை பார்த்துவிட்டு sivaji ganesan மீண்டும் 3 வேடங்களில் நடித்துள்ள படம் என்பதால் ரசிகர்கள் மிகவும் ஆர்வத்துடன் வந்து பார்த்த படம்தான் திரிசூலம். நேர்மையான தொழிலதிபரான சிவாஜிக்கு 3 பார்ட்னர்கள். அவர்களில் ஒருவர் நம்பியார். அவர் தனியாக சிலைகளை கடத்தி வெளிநாட்டிற்கு விற்பனை செய்ய திட்டம் போட அதை தெரிந்து கொண்ட சிவாஜி கண்டிக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த நம்பியார் சிவாஜி கணேசனை தாக்குகிறார். இந்த சண்டையில் நம்பியார் இறந்துவிட்டதாக சிவாஜி நம்பி கர்ப்பிணி மனைவி KR விஜயாவை அழைத்துக் கொண்டு ரயில் ஏறி தப்பிக்க நினைக்கிறார். அப்போது KR Vijaya தண்ணீர் கேட்க அவரை ரயிலிலே உட்கார வைத்துவிட்டு தண்ணீர் எடுக்க செல்லும் முன் ரயில் கிளம்பி விடுகிறது. அந்த ரயிலில் இருக்கும் புஷ்பலதா KR விஜயாவை காப்பாற்றுகிறார். அவருக்கு ஆண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு சங்கர் என்று பெயர் வைக்கின்றனர். இந்த நிலையில் குரு என்ற சிவாஜி மேஜர் சுந்தரராஜனிடம் வளர்கிறார். உண்மையில் KR விஜயாவுக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கும். அதில் ஒரு குழந்தையை மேஜர் சுந்தரராஜன் கேட்க KR விஜயாவுக்கு தெரியாமல் அந்த குழந்தையை மேஜர் சுந்தரராஜனிடம் புஷ்பலதா கொடுத்து விடுவார். இந்த நிலையில் அப்பா சிவாஜி யாருக்கும் தெரியாமல் காஷ்மீரில் தனது உறவினர் பெண்ணுடன் இருப்பார். இந்த நிலையில்தான் 3 சிவாஜிகளும் ஒருவரை ஒருவர் எப்படி சந்தித்துக் கொள்கின்றனர், குடும்பத்தினருடன் சேர்ந்தார்களா, நம்பியார் மீண்டும் உயிருடன் வந்தது எப்படி போன்ற காட்சிகளுடன் அபாரமான ஒரு மசாலா படமாக இந்த படம் உருவாகியிருக்கும். sivaji ganesan மற்றும் KR Vijaya இருவரும் போட்டி போட்டு நடித்து இருப்பார்கள். குறிப்பாக நீண்ட இடைவேளைக்கு பிறகு டெலிபோனில் இருவரும் பேசும் காட்சி மனதை கொள்ளையடிக்கும் வகையில் இருக்கும். அதேபோல் சங்கர் என்ற கேரக்டரில் சிவாஜி மிகவும் அமைதியாகவும் அதே நேரத்தில் அழுத்தமாக நடித்திருப்பார். இளமை துள்ளல் கேரக்டரில் குரு என்ற கேரக்டரில் sivaji ganesan நடித்திருப்பார். இந்த படத்தில் KR Vijaya, Sripriya மற்றும் ரீனா ஆகியோர் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக நடித்திருப்பார்கள். மேலும் தேங்காய் சீனிவாசன், VK Ramasamy ஆகியோர் காமெடி கேரக்டர்களிலும் நம்பியார் வில்லனாகவும் நடித்திருப்பார்கள். இந்த படத்தில் MS Viswanathan இசையமைத்து இருப்பார் என்பதும் அனைத்து பாடல்களையும் கவிஞர் கண்ணதாசன் எழுதியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மலர் கொடுத்தேன் என்ற பாடல் இன்று கேட்டாலும் ஆனந்தமாக இருக்கும். மேலும் காதல் ராணி கட்டுக்கடக்க, என் ராஜாத்தி, இரண்டு கைகள் நான்கானால், திருமாலின் திருமார்பில் ஆகிய பாடல்களும் அசத்தலாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது என்பதும் சென்னையில் மட்டும் 900 காட்சிகள் ஹவுஸ்புல்லாக ஓடியது. மேலும் திருச்சி, மதுரை ஆகிய நகரங்களிலும் 400க்கும் மேற்பட்ட ஹவுஸ்புல் காட்சிகள் ஓடியது என்பதும் இலங்கையிலும் இந்த படம் மிகப்பெரிய வசூலை வாரி குவித்தது. sivaji ganesan 200வது படம் மிகப்பெரிய வெற்றி பெற்ற நிலையில் அன்றைய காலத்தில் கமல், ரஜினி ஆகியோர் உச்ச நட்சத்திரங்களாக இருந்த நிலையில் சிவாஜி கணேசனின் இந்த மாபெரும் வெற்றி இளைய தலைமுறை நடிகர்களை ஆச்சரியப்படுத்தியது. இந்த படம் வெளியாகி 45 வருடங்கள் ஆகிய பின்னரும் இன்னும் தொலைக்காட்சிகள் இந்த படத்தை ஒளிபரப்பினால் ஆரம்பம் முதல் கடைசி வரை பார்ப்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர்.